பத்தாம் வகுப்பு வரலாறு. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள். கற்றலின் நோக்கங்கள்: பாளையக்காரர் அமைப்பும் ஆங்கிலேயருக்கு எதிரான பாளையக்காரர்களின் புரட்சியும், வேலுநாச்சியார், பூலித்தேவர், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் போன்றோரின் ஆங்கிலேய எதிர்ப்பு கிளர்ச்சிகளும், தென்னிந்தியாவில் ஆங்கிலேயரின் அடக்குமுறைக்கு பதிலடியாக அமைந்த வேலூர் புரட்சி. அறிமுகம். பிரெஞ்சு படைகளையும் அதோடு தோழமை கொண்டிருந்த இந்திய ஆட்சியாளர்களையும் மூன்று கர்நாடக போர்களில் தோற்கடித்திருந்த கிழக்கிந்திய கம்பெனி தனது அதிகாரத்தையும் செல்வாக்கையும் விரிவாக்கி ஒருங்கிணைக்க தொடங்கியது. எனினும் உள்ளூர் ஆட்சியாளர்களும் நிலக்கிழார்களும் இதனை எதிர்த்தனர். நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் சேவலில் ஆட்சி புரிந்து வந்த பூலித்தேவரிடமிருந்து வெளிப்பட்டது. இதைத் தொடர்ந்து வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை போன்ற தமிழகத்தின் பிற பகுதிகளை ஆட்சி புரிந்து வந்தோரும் எதிர்த்தனர். பாளையக்காரர் போர் என அறியப்படும் இது ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு இட்டு சென்றது. தமிழ்நாட்டில் பிரிட்டிஷாருக்கு எதிராக தோன்றிய இக் இத்தொடக்ககால எதிர்ப்பு பற்றி இப்பாடத்தில் காணலாம். ஆங்கிலேயருக்கு எதிரான மண்டல சக்திகளின் எதிர்ப்பு. பாளையங்களும் பாளையக்காரர்களும். பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். பாளையக்காரர்கள் இவர்களை ஆங்கிலேயர்கள் போலிக்கார் போலிகார் என்று குறிப்பிட்டனர். பாளையக்காரர்கள் என்ற தமிழ் சொல் இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது. இவ்வமைப்பின் கீழ் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அரசு அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டது. வாரங்கலை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் காகிதய அரசில் இப்பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. மதுரை நாயக்கராக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர் தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் இம்முறையை அறிமுகப்படுத்தினார். பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்திருக்கக்கூடும். பாளையக்காரர்களால் வரி வசூலிப்பதிலும் நிலப்பகுதிகளை நிர்வகிப்பதிலும் வழக்குகளை விசாரிப்பதிலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் தன்னிச்சையாக செயல்பட முடிந்தது. அவர்களது காவல் காக்கும் கடமை படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாயக்க ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பாளையக்காரர்கள் உதவி புரிந்தனர். பாளையக்காரர்களுக்கும் அரசர்களுக்கும் இடையேயான தனிப்பட்ட உறவு மற்றும் புரிதல் மதுரை நாயக்கர்களால் இம்முறை நிறுவப்பட்டதிலிருந்து இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக, அதாவது ஆங்கிலேயர் இந்நிலப்பகுதிகளை தங்கள் வசம் கொண்டு வரும் வரை நீடித்திருந்தது. கிழக்கு மற்றும் மேற்கு பாளையங்கள். நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்களுள் கிழக்கு மற்றும் மேற்கு என்ற இரு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்களே முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்பட்டன. கிழக்கில் அமையப்பெற்ற பாளையக்காரர்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலக்குறிச்சி ஆகியனவும், மேற்கில் அமையப்பெற்ற முக்கியமான பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் ஆகியனவாகும். பாளையக்காரர்களின் புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரை. பூலித்தேவரின் புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரை. பூலித்தேவரின் புரட்சி. கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்துக் கொண்டு மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் மாப்பூஸ்கான், அதாவது ஆற்காடு நவாபின் சகோதரர், திருநெல்வேலிக்கு சென்றார். மதுரை எளிதில் அவர்களது கையில் வீழ்ந்தது. அதன் பின் தொடர்ந்து கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த பூலித்தேவரை அடக்க கர்னல் ஹெரான் பணிக்கப்பட்டார். மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் பூலித்தேவர் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். பீரங்கிகளின் தேவையும் துணை களப்பொருட்கள் மற்றும் படை வீரர்களின் ஊதியம் உள்ளிட்ட காரணங்களினால் ஹெரான் தனது திட்டத்தை கைவிட்டு மதுரைக்கு பின்வாங்கினார். கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப அழைத்ததோடு நிரந்தர பணி நீக்கம் செய்தும் உத்தரவிட்டது. இதுதான் வந்து பூலித்தேவர். பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர்களின் கூட்டமைப்பும் நட்பு கூட்டணியும். நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் எனும் மூன்று பத்தானிய அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் பொறுப்பு வகித்தனர். அவர்கள் ஆற்காடு நவாபான முகமது அலிக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவளித்தனர். அவர்களோடு பூலித்தேவர் நெருக்கமான நட்புறவை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். மேலும் பூலித்தேவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தினார். சிவகிரி பாளையக்காரர் நீங்கலாக பிற மறவர் பாளையங்கள் யாவும் அவரை ஆதரித்தன. எட்டயபுரமும் பாஞ்சாலக்குறிச்சியும் கூட இக்கூட்டமைப்பில் இணையவில்லை. மேலும் ஆங்கிலேயர்கள் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவை பெற்றனர். பூலித்தேவர் மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களது ஆதரவினை பெற முயன்றனர். ஏற்கனவே மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை. களக்காடு போர். நவாப் கூடுதல் படைகளை மாப்பூஸ்கானுக்கு அனுப்பி திருநெல்வேலிக்கு செல்லும் படையை பலப்படுத்தினார். மேலும் கம்பெனியின் ஆயிரம் சிப்பாய் சிப்பாய்களோடு நவாப்பால் அனுப்பப்பட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்களையும் மாப்பூஸ்கான் பெற்றார். மேலும் அவருக்கு கர்நாடக பகுதியில் இருந்த குதிரைப்படை மற்றும் காலாட்படையின் ஆதரவும் இருந்தது. மாப்பூஸ்கான் களக்காடு பகுதியில் தனது படைகளை நிலைநிறுத்தும் முன்பாக திருவிதாங்கூரின் இரண்டாயிரம் வீரர்கள் பூலித்தேவரின் படைகளோடு இணைந்தனர். களக்காட்டில் நடைபெற்ற போரில் மாப்பூஸ்கானிடம் மாப்பூஸ்கானின் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. யூசப் கானும் பூலித்தேவரும். பூலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயர் நேரடியாக தலையிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவோடு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரையிலான காலத்தில் பூலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாப்பின் அதிகாரத்தை எதிர்ப்பதையே முழு நோக்கமாக கொண்டிருந்தனர். கம்பெனியரால் அனுப்பப்பட்ட யூ யூசுப் கான் கான்சாஹிப் என்றும் தமது மத மாற்றத்திற்கு முன்பு மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டவர். திருச்சிராப்பள்ளியிலிருந்து தான் எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் மற்றும் வெடிப்பொருள்கள் வந்து சேரும் வரை பூலித்தேவர் மீது தாக்குதல் தொடுக்க அவர் ஆயத்தமாகவில்லை. பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியரோடு மறுபுறமும் ஆங்கிலேயர் போரில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததால் பீரங்கிகள் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் தான் வந்து சேர்ந்தன. யூசப் கான் நெற்கட்டும் செவலில் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய இத்தாக்குதல் இரண்டு மாதங்கள் நீடித்தது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே மாதம் பதினாறாம் தேதியில் பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள், அதாவது நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர் யூசப் கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தன. இதற்கிடையே பாண்டிச்சேரியை கைப்பற்றிய ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்களின் முக்கியத்துவத்தை முழுவதுமாக குறைத்திருந்தனர். இதன் விளைவாக பிரெஞ்சுக்காரர்களின் உதவி கிடைக்காது என்றுணர்ந்த பாளையக்காரர்களின் ஒற்றுமை உடைந்து உடையத் துவங்கியது. இதையடுத்து திருவதாங்கூர் திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை மற்றும் சுரண்டை ஆகிய பகுதிகள் எதிரியினருக்கு தங்கள் ஆதரவை அளிக்க தொடங்கின. கம்பெனியின் நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசப்கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். பூலித்தேவரின் வீழ்ச்சி. கான்சாஹிப் காலமானதைத் தொடர்ந்து நாடிழந்த நிலையில் சுற்றி வந்த பூலித்தேவர் திரும்பி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் நெற்கட்டும் சேவல் சேவலை மீண்டும் கைப்பற்றினார். எனினும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். தப்பி சென்ற அவர் நாடிழந்த நிலையிலேயே காலமானார். ஒண்டிவீரன் ஒண்டிவீரன் பூலித்தேவரின் படை பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தார். பூலித்தேவரோடு இணைந்து போரிட்ட அவர் கம்பெனி படைகளுக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தினார். செவி வழி செய்தியின்படி ஒரு போரில் அவரது கை துண்டிக்கப்பட்டதாகவும் அதனால் பூலித்தேவர் பெரிதும் வருந்தியதாகவும் தெரிய தெரிகிறது. ஆனால் ஒண்டிவீரன் எதிரியின் கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்காக தமக்கு கிடைத்த பரிசு என்று கூறியுள்ளார். அடுத்து வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசாக வேலுநாச்சியார் பிறந்தார். மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லை. அரச குடும்பத்தால் வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளிலும் போர் கருவிகளை கையாள் கையாளுவதற்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். மேலும் அவர் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் வல்லமை பெற்றிருந்ததோடு குதிரை ஏற்றத்திலும் வில் வித்தையிலும் திறமையானவர் திறமையானவராக விளங்கினார். தனது பதினாறாவது வயதில் வேலுநாச்சியார் சிவகங்கை மன்னராக முத்து வடுகநாதரை மணந்து வெள்ளாச்சி நாச்சியார் என்ற பெண் மகவையும் பெற்றிருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காடு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பார்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காலார்கோயில் அரண்மனையை தாக்கினர். இதனால் மூண்ட போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். தனது மகளோடு தப்பி சென்ற வேலுநாச்சியார் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள திருப்பாச்சி விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதோடு கோபால நாயக்கர் மட்டுமல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டார். வேலுநாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய், அதாவது இராணுவ தலைவர் தாண்டவராயர் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரை படைகளும் அனுப்பும்படி அவரிடம் கோரினார். வேலுநாச்சியார் உருது மொழியில் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரித்தார். விருப்பாட்சியின் பாளையக்காரரான கோபால நாயக்கர் கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் திண்டுக்கல் லீக் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கருக்கும் தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம் பெற்றிருந்தனர். தனது நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை அனுப்பி வைத்த திப்பு சுல்தானால் கோபால நாயக்கர் ஈர்க்கப்பட்டார். கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்த அவர் பின்னாட்களில் கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைத்துரையோடு இணைந்தார். அவர் உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிந்தார். ஆயினும் பிரிட்டிஷ் படைகளால் அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் வெற்றி கொள்ளப்பட்டார். மேலும் தான் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தெளிவுபடுத்தினார். அவரது மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி தனது திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான சையதிடம் அவருக்கு வேண்டிய இராணுவ உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டார். வேலுநாச்சியார் பிரிட்டிஷாரின் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள உளவாளிகளை நியமித்தார். கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் இராணுவ உதவிகளோடு அவர் சிவகங்கை மீண்டும் கைப்பற்றினார். மருது சகோதரர்களின் உதவியினால் அவர் அரசியாக முடிசூட்டிக் கொண்டார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனிதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி என்ற பெருமை அவருக்கே உரித்தாகும் உரித்தானது ஆகும். வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்த குயிலி உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தினார். உடையாள் என்பது குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயராகும். குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது அப்படியே சென்று பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கில் இருந்த அனைத்து தளவாடங்களையும் அழித்தார். அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மனின் காலம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை.
தனது தந்தையரான ஜெக வீரபாண்டிய கட்டபொம்மனின் இறப்பிற்கு பின் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக தனது முப்பதாவது வயதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுப்பேற்றார். கம்பெனி நிர்வாகிகளான ஜேம்ஸ் லண்டன் மற்றும் காலின் ஜாக்சன் என்போர் இவரை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவராகவே கருதினர். எனினும் தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் கட்டபொம்மனுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் மோதல் போக்கை ஏற்படுத்தின. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் கம்பெனியாருடன் நவாப் ஏற்படுத்தி ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கையின்படி மைசூர் திப்பு சுல்தானுடன் ஆற்காடு நவாப் போர் புரிந்து கொண்டிருந்த போது கர்நாடக பகுதியில் வரி மேலாண்மையும் நிர்வாகமும் கம்பெனியின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் செல்லும் நிலை ஏற்பட்டது. வசூலிக்கப்பட்ட வரியில் ஆறில் ஒரு பங்கு நவாப்பிற்கு அவர் குடும்ப பராமரிப்பிற்கும் என ஒதுக்கப்பட்டது. இவ்வாறு பாஞ்சாலக்குறிச்சியிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமையை கம்பெனி பெற்றிருந்தது. அது அனைத்து பாளையங்களிலிருந்தும் வரிகளை வசூலிக்க கம்பெனி அதன் ஆட்சியாளர்களை நியமித்தது. ஆட்சியாளர்கள் பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியதோடு வரிகளை வசூலிக்க படையினை பயன்படுத்தினர். இதுவே கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே பெரும் பகை ஏற்பட அடிப்படையானது. ஜாக்சனோடு ஏற்பட்ட மோதல். கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவையானது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாக்கில் மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்களாக இருந்தது. இவற்றை வசூலிப்பதற்காக ஜாக்சன் என்ற கர்வமுள்ள ஆட்சியர் இராணுவத்தை அனுப்பிய முனைந்தபோது மெட்ராஸ் அரசாங்கம் அதற்கு அனுமதி அளிக்க மறுத்தது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டில் ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு அவர் ஆணை பிறப்பித்திருந்தார். ஆனால் கட்டபொம்மன் மேற்கொண்ட முயற்சி பலனளிக்காததோடு குற்றாலம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களிலும் ஜாக்சன் அவரை சந்திக்க மறுத்தார். இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் நாள் அன்று அனுமதி அளித்த தன் பேரில் கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்தித்தார். ஆணவத்தின் மொத்த உருவமாக திகழ்ந்த ஜாக்சனின் முன்பு கட்டபொம்மன் மூன்று மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் தனது அமைச்சரான சிவசுப்பிரமணியாருடன் தப்பி செல்ல முனை முயன்றார். உடனடியாக ஊமைதுரை தனது ஆட்களோடு கோட்டைக்குள் நுழைந்து கட்டபொம்மன் தப்ப உதவினார். ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடந்த மோதலில் லெப்டினன்ட் கிளார்க் உள்ளிட்ட சிலர் கொல்லப்பட்டனர். சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மதராஸ் ஆட்சிக்குழுவின் முன்பாக ஆஜராதல். பாஞ்சாலக்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் ஆட்சியர் ஜாக்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என்பதை மட்ராஸ் ஆட்சிக்குழுவிற்கு தெரியப்படுத்தினார். அக்குழு William Brown, William Oram, John Casamajor ஆகியோர் அடங்கிய குழுவின் முன்பாக ஆஜராகும்படி கட்டபொம்மனை பணித்தது. இதற்கிடையே சிவசுப்ரியா சிவ சுப்பிரமணியாரை சிறையிலிருந்து விடுவித்தும் கலெக்டர் ஜாக்சனை பணி இடை நீக்கம் செய்தும் ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் உத்தரவிட்டார். குழுவின் முன்பாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினைந்து அன்று கட்டபொம்மன் ஆஜராகி ராமநாதபுரத்தில் திக நிகழ்ந்தவற்றை விளக்கினார். கட்டபொம்மன் குற்றவாளி அல்ல என்று குழு முடிவு செய்தது. ஜாக்சன் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டு அவரது இடத்தில் புதிய ஆட்சியராக எஸ் ஆர் லூசிங்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். கட்டபொம்மனும் நிலுவைத் தொகையில் ஆயிரத்தி எண்பது பக்கோடாக்கள் நீங்கலாக பிற நிலுவைத் தொகையினை செலுத்தி இருந்தார். கட்டபொம்மனும் பாளையக்காரர்களின் கூட்டமைப்பும். இதற்கிடையே திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர், ஆனைமலையின் யதுல் நாயக்கர் போன்ற அருகாமையிலிருந்த பாளையக்காரர்களை உள்ளடக்கிய தென்னிந்திய கூட்டமைப்பை சிவகங்கையின் மருது பாண்டியர் ஏற்படுத்தினார். மருது பாண்டியர் அதன் தலைவராக செயல்பட்டார். திருச்சிராப்பள்ளி அறிக்கை தயாராக்கப்பட்டது. இக்குழு இக்கூட்டமைப்பு கட்டபொம்மனின் ஆர்வத்தை தூண்டியது. மருது சகோதரர்களை கட்டபொம்மன் சந்திப்பதை ஆட்சியர் லூசிங்டன் தடுக்க முயன்றார். ஆனால் மருது சகோதரர்களும் கட்டபொம்மனும் இணைந்து ஆங்கிலேயரை எதிர்ப்பது என்று முடிவெடுத்தார்கள். கட்டபொம்மன் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரரை தங்களோடு இணைய இணைக்க முயன்றார். அவர் அதற்கு மறுத்தார். அதனால் சிவகிரியை நோக்கி கட்டபொம்மன் முன்னேறினார். ஆனால் சிவகிரி பாளையத்தினர் கம்பெனிக்கு கப்பம் கட்டி வந்தனர். அதனால் கட்டபொம்மனின் சிவகிரி நோக்கி நோக்கிய படை நகர்வை தங்களுக்கு விடப்பட்ட சவாலாக கம்பெனியினர் கருதினர். கம்பெனி தனது படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டது. பாஞ்சாலக்குறிச்சி முற்றுகை. மே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் மதராஸில் இருந்த வெல்லஸ்லி பிரபு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். படைகளுக்கு மேஜர் பானர்மன் தலைமையை ஏற்றினார். திருவாதங்கூர் படைகளும் பிரிட்டிஷ் படைகளோடு இணைந்தன. கட்டபொம்மனை சரணடைய கோரை கோரிய நிபந்தனை ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் ஒன்று அன்று வழங்கப்பட்டது. கட்டபொம்மனின் பிடிகொடுக்காத பதிலால் மேஜர் பானர்மன் கோட்டையை தாக்கினார். பானர்மன் செப்டம்பர் ஐந்து அன்று முழு படைகளையும் பாஞ்சாலக்குறிச்சியில் கொண்டு வந்து நிறுத்தினார். அவர்கள் கோட்டையின் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்தனர். பானர்மன் ராமலிங்கரை தூதனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். கட்டபொம்மன் மறுத்தார். கோட்டையின் ரகசியங்கள் அனைத்தையும் ராமலிங்கர் சேகரித்தார். அவரது அறிக்கையை அடிப்படையாக கொண்டு பானர்மன் தாக்குதல் உத்திகளை வடிவமைத்தார். கோலார்பட்டியில் நடைபெற்ற மோதலில் சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டார். இதான் வந்து பாஞ்சாலக்குறிச்சி கோட்டை. கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுதல். கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பி சென்றார். பிரிட்டிஷார் அவரது தலைக்கு ஒரு வெகுமதியை நிர்ணயித்தனர். எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் துரோகமிழைக்கப்பட்ட கட்டபொம்மன் இறுதியில் பிடிபட்டார். சிவசுப்பிரமணியனார் லாபுரத்தில் நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூணு அன்று தூக்கிலிடப்பட்டார். பானர்மன் விசாரணை என்ற பெயரில் ஒரு கேலிக்கூத்தை பாளையக்காரர்களின் முன்பாக அக்டோபர் பதினாறு அன்று அரங்கேற்றினார். விசாரணையின் போது கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டார். திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக இருந்த புளியமரத்தில் சக பாளையக்காரர்களின் முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். இவ்வாறு போற்றுதலுக்குரியவராக திகழ்ந்த பாஞ்சாலிக்குறிச்சியின் பாளையக்காரர் கட்டபொம்மனின் வாழ்க்கை முடிவுற்றது. அவர் மீது புனையப்பட்ட நாட்டுப்புற பாடல்கள் பலவும் அவரது நினைவை மக்களிடையே உயிர்ப்புடன் தக்க வைத்துக் கொள்ள உதவுகின்றன. அடுத்து மருது சகோதரர்கள். பெரிய மருது என்ற வெள்ளை மருது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று மற்றும் அவரது தம்பியான சின்ன மருது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி எட் எட்நூற்றி ஒன்று ஆகிய இருவரும் சிவகங்கையின் முத்து வடுகநாதரின் திறமையான படைத்தளபதி ஆவர். காளையார் கோவில் போரில் முத்து வடுகநாதர் இறப் இறந்தபோது வேலுநாச்சியாருக்கு அரசு உரிமையை மீட்டுக் கொடுக்க மருது சகோதரர்கள் அரும்பாடுபட்டனர். பதினெட்டாம் நூற்றாண்டின் கடைசி ஆண்டுகளில் மருது சகோதரர்கள் பிரிட்டிஷாரை எதிர்க்க திட்டமிட்டனர். கட்டபொம்மனின் இறப்புக்கு பின்னர் அவரது சகோதரர் ஊமைத்துரையோடு இணைந்து பணியாற்றினார். அவர்கள் நவாப்புக்கு சொந்தமான களஞ்சியங்களை கொள்ளையிட்டதோடு கம்பெனியின் படைகளுக்கு பெருசேதத்தையும் அழி அழிவையும் ஏற்படுத்தினர். மருது சகோதரர்கள் இவர்தான். மருது சகோதரர்கள் கழகம் ஆயிரத்தி எட்நூறு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று வரை. கட்டபொம்மனின் கழகம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் ஒடுக்கப்பட்ட போதும் ஆயிரத்தி எட்நூறில் மீண்டும் கழகம் வெடித்தது. பிரிட்டிஷாரின் குறிப்புகளில் இது இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று குறிப்பிடப்படுகிறது. இப்போரின் இப்போரானது சிவகங்கையின் மருது பாண்டியனர் மருது பாண்டியர், திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர், மலபாரின் கேரள வர்மா, மைசூரின் கிருஷ்ணப்பா மற்றும் தூண்டாஜி ஆகியோர் அடங்கிய கூட்டமைப்பால் வழிநடத்தப்பட்டது. விருப்பாட்சியில் ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூறில் சந்தித்த அவர்கள் கம்பெனியாருக்கு எதிராக கிளர்ந்தெழ முடிவெடுத்தார்கள். கோயம்புத்தூரில் ஜூன் ஆயிரத்தி எட்நூறில் ஏற்பட்ட எழுச்சி அதிவேகமாக ராமநாதபுரத்திற்கும் மதுரைக்கும் பரவியது. நிலைமையை புரிந்து கொண்ட கம்பெனியினார் மைசூரின் கிருஷ்ணப்பா மீதும் மலபாரின் கேரளவர்மா மீதும் இன்ன பிறர் மீதும் போர் தொடுக்கப் போவதாக அறிவித்தார்கள். கோயம்புத்தூர், சத்தியமங்கலம் மற்றும் தாராபுரம் ஆகிய பகுதிகளின் பாளையக்காரர்கள் பிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையையும் செவத்தையாவையும் பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி கமுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்த சின்ன மருது அவர்களை தம் தமது தலைமை இடமான சிறுவயலுக்கு அழைத்து சென்றார். பாஞ்சாலக்குறிச்சி கோட்டை மிக குறைந்த காலத்தில் மீண்டும் கட்டி முடிக்கப்பட்டது. காலின் மெக்கலே தலைமையிலான பிரிட்டிஷ் படைகள் ஏப்ரலில் மீண்டும் கோட்டையை முற்றுகையிட்டதால் அவர்கள் மருது சகோதரர்களிடம் சிவகங்கையில் அடைக்கலம் கோரினர். தப்பியோடியவர்களையும் செவத்தாயாவையும் ஒப்படைக்கும்படி மருது சகோதரர்கள் வலியுறுத்தப்பட்டனர். ஆனால் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். இதையடுத்து கர்னல் அக்னியூவும் கர்னல் இன்னசியும் சிவகங்கை நோக்கி படை நடத்தி சென்றனர். மருது சகோதரர்கள் ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்திய ஒரு பிரகடனத்தை வெளியிட்டனர். இதுவே திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை என்றழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு பேரறிக்கை திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. பிரிட்டிஷாருக்கு எதிராக மண்டல சாதி சமய இன வேறுபாடுகளை கடந்து நிற்பதற்காக முதலில் விடுவிக்கப்பட்ட அறைகூவலே ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டின் மேற் பேரறிக்கை ஆகும். இப்பேரறிக்கை திருச்சியில் அமையப்பெற்ற நவாப்பின் கோட்டையின் முன் சுவரிலும் ஸ்ரீரங்கம் கோவிலின் சுற்று சுவரிலும் ஒட்டப்பட்டது. ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட விளைந்த தமிழக பாளையக்காரர்கள் பலரும் ஒன்று திரண்டனர். சின்ன மருது ஏறத்தாழ இருபதாயிரம் ஆட்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திரட்டினார். வங்காளம், சிலோன், மலேயா ஆகிய இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிரிட்டிஷ் படைகள் விரைந்து வந்தன. புதுக்கோட்டை, எட்டயபுரம் மற்றும் தஞ்சாவூர் தஞ்சாவூரின் அரசர்கள் பிரிட்டிஷாருடன் கைகோர்த்திருந்தார்கள். ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கை என்ற உத்தி விரைவில் பாளையக்காரர்களின் படைகளில் பிரிவினையை ஏற்படுத்தியது. சிவகங்கையின் வீழ்ச்சி. ஆங்கிலேயர்கள் மே ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் தஞ்சாவூரிலும் திருச்சியிலும் இருந்த கலகக்காரர்களை தாக்கினார்கள். கலகக்காரர்கள் பிரான் மலையிலும் காளையக்கார் கோவிலிலும் தஞ்சம் புகுந்தனர். அவர்கள் பிரிட்டிஷ் படைகளால் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டனர். இறுதியில் வலுவான இராணுவமும் சிறப்பான தலைமையும் கொண்ட ஆங்கிலேய கம்பெனியே விஞ்சி நின்றது. கலகம் தோற்றதால் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் சிவகங்கை இணைக்கப்பட்டது. ராமநாதபுரத்தின் அருகே அமைந்த திருப்பத்தூர் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு அன்று மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். ஊமைத்துரையும் செவத்தையாவும் பிடிக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று நவம்பர் பதினாறில் பாஞ்சாலக்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டனர். கலகக்காரர்களின் எழுபத்தி மூணு பேர் பிடிக்கப்பட்டு மலை மலேயாவின் பினாங்கிற்கு நாடு கடத்தப்பட்டனர். பாளையக்காரர்கள் வீழ்ச்சி அடைந்தாலும் அவர்களது வீரமும் தியாகமும் எதிர்கால சந்ததிகளை ஈர்ப்பதாக அமைந்தது. இதனால் மருது சகோதரர்களின் கலகம் தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்படுவதோடு தமிழக வரலாற்றில் தனித்துவம் பெற்றதாகவும் கருதப்படுகிறது. கர்நாடக உடன்படிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி எட்நூறு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று ஆம் ஆண்டு பாளையக்காரர்களின் கலகம் அடக்கப்பட்டதன் விளைவு தமிழகத்தில் இருந்த அனைத்து உள்ளூர் குடி தலைமையினரின் எண்ணங்களையும் நீர்த்து போக செய்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்னில் ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின் விதிகளின்படி பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியதோடு பாளையக்காரர் முறையும் முடிவுக்கு வந்ததுடன் அனைத்து கோட்டைகளும் இடிக்கப்பட்டு அவர்களது படைகளும் கலைக்கப்பட்டன. தீரன் சின்னமலை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து வரை. தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்ட தீரன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்தார். அவர் சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம் மட்டுமல்லாமல் நவீன போர் முறைகளையும் கற்றுத் தேர்ந்தார். கொங்கு பகுதியில் குடும்ப மற்றும் நில பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குதல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்தார். அப்பகுதி மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தது. திப்புவின் திவான் முகமது அலி என்பவரால் வரி வசூலிக்கப்பட்டது. ஒரு முறை திவான் வசூலிக்கப்பட்ட வரி பணத்தோடு மைசூருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது தீர்த்தகிரி அவரை வழிமறித்து வரிப்பணம் முழுவதையும் பறித்துக் கொண்டார். இவர் முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரிப்பணத்தை பிடுங்கிக் கொண்டதாக சுல்தானுக்கு போய் சொல் என்று அறிவுறுத்தினார். அதன் பிறகே தீரன் சின்னமலை என்று அவர் அழைக்கப்படலானார். அவமதிப்புக்குள்ளான திவான் சின்னமலையை தாக்க படை அனுப்பினார். இரு படைகளும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டன. அதில் சின்னமலையே வெற்றி பெற்றார். திப்புவின் இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளி வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். எனவே அவ்விடம் ஓடாநிலை என்றழைக்கப்படுகிறது. அவர் பிடிபடாமல் இருப்பதற்காக கொரில்லா போர் முறைகளை கையாண்டார். இறுதியாக அவரையும் அவர் சகோதரர்களையும் கைது செய்த ஆங்கிலேயர்கள் அவர்களை சங்ககிரியில் சிறை வைத்தனர். ஆங்கிலேய ஆட்சியை ஏற்க வற்புறுத்தப்பட்டபோது அவர்கள் அதற்கு இணங்க மறுத்தனர்.
அதனால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று சங்ககிரியின் கோட்டையில் உச்சியில் அவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. தென் தமிழகத்தின் பாளையக்காரர்கள் அனைவரையும் ஒடுக்குவதற்கு முன்பாகவே கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் சேலம் மற்றும் திண்டுக்கல் வருவாய் மாவட்டங்களை பெற்றுக்கொண்டது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொம்போதில் நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் கோயம்புத்தூர் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தஞ்சாவூரின் அரசர் அப்பகுதியின் இறையாண்மை உரிமையை ஆங்கிலேயருக்கு விட்டுக் கொடுத்து அதே ஆண்டு கப்பம் கட்டும் நிலைக்கும் தள்ளப்பட்டார். கட்டபொம்மன் எதிர்ப்பு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொன்பது, மருது சகோதரர்களின் எதிர்ப்பு ஆயிரத்தி தொ எட்நூத்தி ஒன்று ஆகியவற்றை ஒடுக்கிய பின்பு பிரிட்டிஷார் ஆற்காடு நவாபை விசுவாசமற்றவர் என்ற குற்றம் சுமத்தி அவர் மீது கட்டாயப்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை திணித்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் ஏற்பட்ட இவ்வொப்பந்தத்தின்படி ஆற்காடு நவாப் வட ஆற்காடு, தென் ஆற்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை அவற்றை நிர்வகிக்கும் அதிகாரத்தோடு ஒப்படைத்துவிட வேண்டும் என்றானது. இந்திய வீரர்களின் மனக்குறை. ஆனாலும் எதிர்ப்பு அடங்கிவிடவில்லை. வெளியேற்றப்பட்ட சிற்றரசர்களும் நில சுவாந்தார்களும் கம்பெனி அரசுக்கு எதிராக எதிர்கால திட்டம் குறித்து நிதானமாக சிந்தித்துக் கொண்டே இருந்தார்கள். அதன் விளைவாக வெளிப்பட்டதே ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு வேலூர் புரட்சியாகும். புரட்சியின் இறுதி நிகழ்வு அந்நிய ஆட்சியை தூக்கி எறிவதை நோக்கமாக கொண்டிருந்தது. பிரிட்டிஷாரின் இராணுவத்தில் சிப்பாயாக பணியாற்றி பணியாற்றியவர்களுக்கு குறைவான ஊதியமே வழங்கப்பட்டது. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருப்பது ஆகியவற்றை நினைத்து கடுமையான கோபத்துடனே பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். தங்களின் சமூக மற்றும் சமய நம்பிக்கைகளுக்கு ஆங்கிலேய அதிகாரிகள் குறைவான மதிப்பளித்தும் மேலும் அவர்களின் கோபத்தை வலுப்படுத்தியது. விவசாய பின்னணி கொண்ட வீரர்களின் வேளாண் சிக்கலும் அவர்களை மேலும் சிரமப்படுத்தியது. சோதனை அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட நில குத்தகை முறையில் ஒரு நிலையற்ற தன்மை காணப்பட்டதாலும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் பஞ்சம் ஏற்பட்டதாலும் பல சிப்பாய்களின் குடும்பங்கள் கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்தன. திப்புவின் மகன்களும் அவர்தம் குடும்பத்தினரும் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்ட வேளையில் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தும் அந்த வாய்ப்பு கூடி வந்தது. புரட்சி ஏற்படுவதற்கான இயக்க சக்தியாக தலைமை தளபதி commander in chief Sir John Cradock வெளியிட்ட புதிய இராணுவ விதிமுறை அமைந்தது. புதிய விதிமு விதிமுறைகளின்படி இந்திய வீரர்கள் சீருடையில் இருக்கும்போது சாதி அடையாளங்களையோ காதணிகளையோ அணியக்கூடாது என்று கேட்டுக்கொள்ளப்பட்டனர். அவர்கள் தாடியை முழுமையாக சவரம் செய்யவும் மீசையை ஒரே பாணியில் வைத்துக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டார்கள். புதிய வகை தலைப்பாகை எரிகிற தீயில் எண்ணெய் சேர்ப்பது போலானது. மிகவும் ஆட்சேபனைக்குரிய செயலாக கருதப்பட்டது. தலைப்பாகையில் வைக்கப்படும் விலங்கு தோலினால் ஆன லட்சினையாகும். புதிய தலைப்பாகையை அணிவதில் தங்களுக்கு உடன்பாடில்லை என்று இந்திய சிப்பாய்கள் போதுமான முன்னெச்சரிக்கை விடுத்தனர். ஆனால் கம்பெனி நிர்வாகம் அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. புரட்சி வெடித்தல். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்தாம் தேதி அன்று அதிகாலையிலேயே முதல் மற்றும் இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவுகள் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்கள் துப்பாக்கிகளின் முழக்கத்தோடு புரட்சியில் இறங்கினர். கோட்டை காவற்படையின் உயர் பொறுப்பு வகித்த கர்னல் பேன்கோட் என்பவர்தான் முதலில் பணியானார் பலியானார். அது அடுத்ததாக இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவை சேர்ந்த கர்னல் மீக்காரஸ் கொல்லப்பட்டார். கோட்டையை கடந்து சென்று கொண்டிருந்த மேஜர் ஆம்ஸ்ட்ராங் துப்பாக்கிகளின் முழக்கத்தை கேட்டார். சூழலை விசாரித்தறிய முற்பட்ட அவரது உடல் தோட்டாக்களால் துளைக்கப்பட்டது. ஏறத்தாழ பன்னிரண்டுக்கும் அதிகமான அதிகாரிகள் அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்திற்குள் கொல்லப்பட்டார்கள். அவர்களில் லெப்டினன்ட் எல்லியும் லெப்டினன்ட் பாப்ஹாமும் பிரிட்டிஷ் மன்னரின் படைப்பிரிவை பெட்டாலியன்ஸ் பெட்டாலியனை சேர்ந்தவர்கள் ஆவர். ஜில்லஸ்பியின் கொடுங்கோன்மை. கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸ் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தார். கேப்டன் யங்கின் தலைமையிலான குதிரை படைப்பிரிவின் படைப்பிரிவுடன் காலை ஒன்பது மணி அளவில் கர்னல் ஜில்லஸ்பி கோட்டையை வந்தடைந்தார். இதற்கிடையே புரட்சிக்காரர்கள் திப்புவின் மூத்த மகனான ஃபக்தே ஹைதரை புதிய மன்னராக பிரகடனம் செய்து மைசூர் சுல்தானின் புலிக்கொடியை கோட்டையில் ஏற்றியிருந்தனர். போர் விதிமுறைகள் எதையும் பொருட்படுத்தாத ஜில்லஸ்பி வீரர்களின் புரட்சியை வன்மையாக ஒடுக்கினார். நேரில் கண்ட ஒருவரின் வாக்குமூலப்படி கோட்டையில் மட்டும் எண்ணூறு வீரர்கள் பிணமாக கிடந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளியிலும் வேலூரிலும் அறுநூறு வீரர்கள் விசா விசாரணையை எதிர்நோக்கி சிறையில் அடைக்கப்பட்டார்கள். புரட்சியின் பின் விளைவுகள். நீதிமன்ற விசாரிப்புக்கு பின் விசாரணைக்கு பின் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்ட ஆறு நபர்கள் பீரங்கியில் கட்டிய நிலையில் சுட்டப்பட்டும் சுடப்பட்டும், ஐந்து நபர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டும், எட்டு நபர்கள் தூக்கிலிடப்பட்டும் கொல்லப்பட்டார்கள். திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. கலவரத்தை அடக்குவதில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பரிசு தொகையும் பதவி உயர்வும் வழங்கப்பட்டது. கர்னல் ஜில்லஸ் ஜில்லஸ்பிக்கு ஏழாயிரம் பக்கோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. எனினும் தலைமை தளபதி ஜான் கிரடாக்கும் உதவி தளபதி அக்னியூவும் ஆளுநர் வில்லியம் பெண்டிங்கும் புரட்சி நடக்க காரணமானவர்கள் என்று கருதப்பட்டு அவர்களை பணி நீக்கம் செய்ததோடு அவர்கள் இங்கிலாந்துக்கு திருப்பி திருப்பி அழைத்துக் கொள்ளப்பட்டார்கள். புதிய இராணுவ விதிமுறைகள் திருப்பி பெறப்பட்டது. இதுதான் வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகளோட மையங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மேப் வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா திருச்சிராப்பள்ளி எங்கே இருக்குது, ஓடாநிலை எங்கே இருக்குது, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, சிவகிரி எங்கே இருக்குது, சிறு வயல் எங்கே இருக்குது, இதெல்லாம் வந்து காளையார் கோவில் காளையார் கோவில் வந்து எங்கே இருக்குது, புதுக்கோட்டை எங்கே இருக்குது, நெற்கட்டும் சேவல் எங்கே இருக்குது, கயத்தூர் எங்கே இருக்குது, களக்காடு எங்கே இருக்குது, ராமநாதபுரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எட்டயபுரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்டரில் வந்து படிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து புரட்சியை பற்றிய மதிப்பீடு. வெளியிலிருந்து உடனடியாக எந்த ஒரு உதவியும் கிடைக்காத காரணத்தினாலேயே வேலூர் புரட்சி தோல்வியுற்றது. சமீபகால ஆய்வுகளின் வழியாக நாம் அறிந்து கொள்வது யாதெனில், புரட்சிக்கான ஏற்பாடுகளை இருபத்தி மூணாம் படைப்பிரிவின் இரண்டாவது பட்டாளத்தை சேர்ந்த சுபேதார்களான சுபேதார்களான ஷேக் ஆடமும் ஷேக் ஹமீதும் ஜமேதாரான ஷேக் ஹூசனும் ஒன்றாம் படைப்பிரிவின் ஒன்றாம் பட்டாளத்தை சேர்ந்த இரு சுபேதார்களும் ஜமேதார் ஷேக் காசு காசிமும் சிறப்பாக செய்திருந்ததாக தெரிகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் கலகத்திற்கான அனைத்து முன் அறிகுறிகளையும் எச்சரிக்கைகளையும் வேலூர் புரட்சி கொண்டிருந்தது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால் கலகத்தை தொடர்ந்து எந்த உள்நாட்டு கிளர்ச்சியும் ஏற்படவில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு புரட்சியானது வேலூர் கோட்டையுடன் முடிந்துவிடவில்லை. பெல்லாரி, வாலாஜாபாத், ஹைதராபாத், பெங்களூர், நந்திதுர்கம், சங்கரி துர்கம் ஆகிய இடங்களிலும் அது எதிரொலித்தது. பாட சுருக்கம். தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பாளையக்காரர்களை பற்றியும் அவர்கள் கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரத்தை எதிர்த்து நின்று ஆற்றிய தீர செயல்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டுள்ளது. பூலித்தேவர், வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகியோரை தொடர்ந்து சிவகங்கையின் மருது சகோதரர்கள் மற்றும் தீரன் சின்னமலை ஆகியோர் பிரிட்டிஷாருக்கு எதிராக தொடுத்த போர்கள் பற்றியும் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. வேலூர் புரட்சிக்கான காரணங்கள் மற்றும் அது ஜில்லஸ்பியால் எவ்வாறு இரக்கமின்றி ஒடுக்கப்பட்டது என்ற தகவல்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. கலைச்சொற்கள்.